Hi friends, welcome to my Racshitha channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த பனிக்காலத்துக்கு ஏற்ற ஒரு மிளகு ரசம் தான் பார்க்க போகிறோம். வாங்க, எங்கள் கிராமத்தில் நாங்கள் எப்படி மிளகு ரசம் வைப்போன்னு காட்டுறேன். இதில் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். அதோடவே உப்பு சேர்த்து ஊற வச்சுருக்கேன். புளி ஏன் கம்மியாக சேர்க்கணுன்னா, மிளகு ரசம்னு சொல்லும்போது நம்மளுக்கு வந்து காரம் நல்லா உரைக்கணும். அது புளி கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டா அந்த காரம் வந்து உரைக்காது. அதனால தான் புளி கம்மியாக சேர்க்கணும். அப்புறமா ஒரு 2 பூண்டு எடுத்திருக்கேன், தோல் உரிக்காமல். ஒரு கட்டை விரல் சைஸ் அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு சின்ன தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 3 கொத்து கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்திருக்கேன். தாளிக்கிறதுக்கு 4 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். மிளகு, சீரகம், அப்புறமா பெருங்காய பொடி, மஞ்சள் பொடி எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து நம்ம ரசப்பொடியெலாம் எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதோடு வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி, நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய், அதோடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ மிளகு ரசத்துக்கு தேவையான அளவுக்கு நம்ம மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு ரசம்னு சொல்லும்போது மிளகு கொஞ்சம் அதிகமாக தான் சேர்த்துக்கணும். அப்போ தான் இந்த சளிக்கு நல்லா கேட்கும். அதே மாதிரி சீரகம் வந்து ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க, கசக்கும். அதுக்கப்புறம் ரசம் சேர்த்து இப்போ இதோட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் அரைச்சிட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம ரசத்துக்காக தான் செய்கிறோம். நியாயமாக பார்த்தா இதை அம்மியில் தான் அரைச்சிருக்கணும். ஆனால் நான் என்கிட்ட அம்மி இல்லை, அதனால் இதில் அரைச்சிருக்கேன். என் பாட்டியில் எனக்கு அம்மியில் அரைச்சி தான் செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ இதை வந்து நம்ம இந்த புளி கரைசலோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ நான் இந்த புளி கரைசலோடு நல்லா சேர்த்துட்டேன். இப்போ இதுக்குள்ளே இருக்கிற புளியெலாம் நல்லா கரையணும். அதனால் நம்ம கை வச்சு நல்லா கரைச்சி விடலாம். இப்போ நான் நல்லா கரைச்சிட்டேன். அதோடு நம்ம பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையானது முதல்ல பெருங்காய பொடி தான், நல்லா வாசம் கொடுக்கும். ரசத்துக்கு பெருங்காயம் இல்லாமல் எப்போவுமே ரசம் செய்யாதீங்க. கொஞ்சம் நிறையவே பெருங்காய பொடி சேர்த்துங்க, கேஸ் ட்ரபிளுக்குலாம் ரொம்ப நல்லது. அதோடவே மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்து மறுபடியும் இன்னொரு முறை கரைச்சி விடுங்க நல்லா. நாங்கள் வந்து ரசப்பொடிலாம் சேர்க்க மாட்டோம், எப்போவுமே இப்படி தான் செய்வோம். இந்த ரசம் அப்படியே ரசப்பொடி சேர்க்காமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் எப்போவுமே எந்த ரசத்துக்குமே ரசப்பொடி சேர்க்க மாட்டோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இப்படி செஞ்சாலே.
நான் இப்போ நல்லா கரைச்சிட்டேன். இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். நான் ஒரு பாத்திரம் வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு சேர்த்துருக்கேன், கொஞ்சமாக சீரகம் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். காஞ்ச மிளகாய் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க ரச கரைசலை இதோட சேர்த்துருங்க. இப்போ பாருங்கள், ரசம் நல்லா நுர கட்டி வருது. இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ரசம் வந்து நிறைய கொதிக்கக்கூடாது. அவ்வளோதாங்க, சூப்பரான சிம்பிளான ஒரு மிளகு ரசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.